வணக்கம். Tamil Mangai சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சாமி சிலைகளுக்கு, சாமி படத்துங்களுக்கு நம்ம மாலை வந்து வீட்டிலே ரெடி பண்ணி அதை நம்ம போடலாம். க்ரோஷெட் அல்லது உள்ளன் நூலில் தான் நான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணுறது, எப்படி இருக்குது மாலைன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே 2 மாலை பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், ரோஜா பூ மாலை பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஒன்று, இது பாருங்கள், இது பெரிய மாலை பண்ணியிருக்கேன். நல்லா இப்போ சாமி சிலைகள், பெரிய சிலைகளுக்கு போடலாம். 3 கலர், அதாவது மஞ்சள், பச்சை, சிவப்பு. இது அப்படியே போட்டுட்டு இங்கே வந்து மணி, இந்த கோல்டு கலர் மணி கிடச்சிதுன்னா அதில் இதை மாதிரி குஞ்சலம் வைக்கலாம். இந்த பால் மாதிரி பண்ணிவிட்டு அதில் கோர்த்து விட்ருக்கேன். பாருங்கள், 3 கலர்லேயும். அதே மாதிரி அந்த நூல்லையே ஜாயின் பண்ணி 3 நூலையும் அப்படியே பின்னல் மாதிரி பின்னி சாமியோட பின்கழுத்துக்காக இது இப்படி போட்டோன்னாக்கா சாமி சிலைகள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், இது எப்படி பண்ணுறதுன்றத நான் சொல்கிறேன். இந்த பிங்க் கலரு, எல்லோ, அதே மாதிரி சிவப்பு, பிங்க் கலரு, எல்லோ, இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்றத நம்ம பார்க்கலாம். நூல் வந்து இப்படி கை வச்சுக்கணும். வச்சுட்டு 8 மாதிரி இப்படியே சுற்றணும். நான் வந்து எண்ணிக்கை வைக்கணுன்னாக்கா இப்போ ஏற்கனவே 6 சுற்றி இருப்பேன்னு நினைக்கிறேன். 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 20 சுற்றிருக்கேன். இதை வந்து இப்படி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இப்படி இருக்குல்ல. இதை வந்து இப்படியே முடிச்சு போட்டுட்டு நல்லா டைட்டாக நம்ம வந்து முடிச்சு போடுறது தான் கரெக்டாக இருக்கும். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுட்டு இப்படி ஒரு 2 சுற்று சுற்றிட்டு பூ கட்டுற மாதிரி அப்படியே சுருக்கு முடிச்சு போட வேண்டியதுதான். 2 போட்டுடலாம், அப்போ தான் கழலாமல் இருக்கும். போட்டுட்டு இதை கட் பண்ணிடுறோம். இதை கட் பண்ணிவிட்டு இந்த பாருங்க, இப்போ இது பூ மாதிரி வருது இல்லையா, இதை வந்து நம்ம அப்படியே ஊசி பைண்டிங் ஊசி இருக்கும்ல, அதில் அப்படியே இப்படியே கோத்து கோத்து எடுக்க வேண்டியதுதான். இப்படியே கோத்து கோத்து இப்படியே எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாதிரி மாலை ரெடி பண்ணலாம். ஈஸியாக இருக்குது பாருங்கள்.